ஜெயிலருக்கு கிடைத்த வரவேற்புக்கு பிறகு லியோ படத்துக்கு கிடைத்ததா வரவேற்பு ஆடியன்ஸ் கிட்ட?
வரவேற்பெல்லாம் கிடச்சிச்சு, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஒரு மாதிரி போகிறதே தெரியாமல் போயிடுச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து ஏகப்பட்ட லேக் இருக்குது. படம் ஒரு ஆவரேஜான படம் தான்.
முதல் வாரத்துக்கு பிறகு வந்து எங்களுக்கு வசூல் வந்தால் தான் தேட்டருக்கு வருமானம் வரலன்ட்டு சில கருத்துக்கள் வந்து முரண்பாடு ஏற்பட்டுறதா கேள்விப்பட்டோமே சார்.
அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு படம் ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு எக்ரிமெண்ட்டுன்னு சைன் பண்ணிடுறோம். ஃபஸ்ட் வீக் இவ்வளோ, செகண்ட் வீக் எவ்வளோ, தேர்ட் வீக் எவ்வளோ, ஃபோர்த் வீக் எவ்வளோன்னு சொல்லிட்டு அதை போய் நம்ம டிஸ்பியூட் பண்ண முடியாது. கலெக்ஷனே இல்லைன்னா படத்தை நிப்பாட்டிக்கலாமே ஒழிய இது போய் குறைச்சி கொடுன்னு கேட்டாக்கா படம் வந்து செகண்ட் ஹாஃப் உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப லேக் இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது அந்த படம் பார்க்குறதுக்கு. படம் இப்படி ஒரு தவறான கதையை இந்த தயாரிப்பாளரும் இந்த தம்பி விஜய் ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னு எனக்கு தெரியலை.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீதர் சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
லியோ திரைப்படம் பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வந்தது, தியேட்டர்களில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்குன்னு ஒரு வாரத்தில் மட்டும் 461 கோடி வசூலை எட்டியதாக போட்டிருக்காங்க. ஸோ ரெக்கார்ட் மேக்கிங் பண்ணியிருக்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ ஆனால் அதில் சில மாறுபட்ட கருத்துக்களும் இருக்குது. ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அஃபிஷியலாக போட்டாங்க, மாறுபட்ட கருத்துக்களும் இங்கே இருக்குது. சோஷியல் மீடியாக்களில் உலா வருது. எப்படி சார் பார்க்குறீங்க? ஜெயிலருக்கு கிடைத்த வரவேற்புக்கு பிறகு லியோ படத்துக்கு கிடைத்ததா வரவேற்பு ஆடியன்ஸ் கிட்ட?
வரவேற்பெல்லாம் கிடச்சிச்சு, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஒரு மாதிரி போகிறதே தெரியாமல் போயிடுச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து ஏகப்பட்ட லேக் இருக்குது. படம் ஒரு ஆவரேஜான படம் தான். அதனால் இது வந்து கலெக்ஷன் ஃபிகர்ஸ் வந்து ப்ரொடியூசர் சொல்லியிருக்கிறாரு, அது அவருக்கு தெரிஞ்ச ஃபிகர்ஸை சொல்லியிருக்கிறாரு. எனக்கு தமிழ்நாடு வசூல் மட்டும்தான் தெரியும். அதனால் அந்த வேர்ல்டு வைடு கலெக்ஷன் கூட நான் போக விரும்பலை.
இப்போ தமிழ்நாடு அளவில் எவ்வளோ சார் ஆக்சுவலி கலெக்ஷன் சார்?
நம்பர் சொல்லக்கூடாது,
முதல் வாரத்துக்கு பிறகு வந்து எங்களுக்கு வசூல் வந்தால் தான் தேட்டருக்கு வருமானம் வரலன்ட்டு சில கருத்துக்கள் வந்து முரண்பாடு ஏற்பட்டுறதா கேள்விப்பட்டோமே சார்.
அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு படம் ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு எக்ரிமெண்ட்டுன்னு சைன் பண்ணிடுறோம். ஃபஸ்ட் வீக் இவ்வளோ, செகண்ட் வீக் எவ்வளோ, தேர்ட் வீக் எவ்வளோ, ஃபோர்த் வீக் எவ்வளோன்னு சொல்லிட்டு அதை போய் நம்ம டிஸ்பியூட் பண்ண முடியாது. கலெக்ஷனே இல்லைன்னா படத்தை நிப்பாட்டிக்கலாமே ஒழிய இது போய் குறைச்சி கொடுன்னு கேட்டாக்கா அவங்க அதுக்கு ஒத்துக்கிட்டாக்கா மியூச்சுவலாக பேசி தான் பண்ணுமே ஒழிய அதுக்கு அசோசியேஷன் பண்ண முடியாது, மொத்தமாக ஒன்றும் பண்ண முடியாது. படம் வந்து செகண்ட் ஹாஃப் உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப லேக் இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது அந்த படம் பார்க்குறதுக்கு. படம் இப்படி ஒரு தவறான கதையை இந்த தயாரிப்பாளரும் இந்த தம்பி விஜய் ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னு எனக்கு தெரியலை.
இப்போ ஆடியன்ஸ் கிட்ட எப்படி சார் ரிப்பீட்? இப்போ ஜெயிலருக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்தாங்க, அதன் காரணமாக படம் வந்து ஒரு 3-4 வாரங்கள் நல்லா வெற்றிகரமாக ஓடிச்சுனாங்க. இப்போ லியோ திரைப்படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு வர்றாங்க சார்?
ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகமாக வரல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தில் வன்முறை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஜெயிலர்லேயும் வன்முறை இருந்தது, நான் இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். அதுலேயும் நிறைய ரத்தம் சீனில் நிறைய இருக்குது. பட் அதை தாண்டி இதில் ஒரு ரொம்ப பேர் ஹீரோ கொள்றாரு, ஒரு பக்கம் சஞ்சய் தத்து கொள்றாரு, ஒரு பக்கம் அர்ஜுன் கொள்றாரு. இதில் இது என்ன மாதிரியான ஒரு நேரேஷன் எனக்கு ஆக்சுவலாக புரியலை. பட் இவ்வளோ ஒரு வலுவில்லாத திரைக்கதையை அவர் லோகேஷும் சரி விஜய் ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக ஒரு வலுவில்லாத கதை தான் இது.
இப்போ ஜெயிலரும் நிறைய வன்முறை காட்சிகள்லாம் இருந்தது. அதுக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் அந்த லியோவில் ஒர்க் அவுட் ஆகாததுக்கு ஸ்பெசிஃபிக்காக இது மாதிரி காரணங்கள் இருந்திருக்கலாம் ஏதாவது உங்களுக்கு தோணுதா சார்?
இல்லை, அதில் ஒரு ஏதோ ஒரு மைல்டாக ஒரு ஃபேமிலியோடு சேர்ந்து வர்ற மாதிரியான ஒரு இருந்துச்சு கொஞ்சம். அது கொஞ்சம் சாங்ஸ் பரவாயில்ல. அந்த பிளாஸ்ட் மோகன் அப்படின்னு ஒரு கேரக்டரை கொண்டு வந்து அது ரொம்ப பெருசாக அது ஒரு அந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சுது. அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த படத்தில் இல்லை.
விஜய் சாரை வந்து ஆக்சுவலி ஒரு ஃபன்னாக ஹியூமரோட ஜாலியாக ஃபேமிலி ஆடியன்ஸாக லைக் பண்ணுறவங்க தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. லைக் அப்படி எடுத்து
மிக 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 உண்மை.
அப்போ அவர் எந்த மாதிரி ஒரு படம் பண்ணால் நீங்கள் மீண்டும் தேட்டரில் விஜய், ஐ மீன் தேட்டருக்காரங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், இந்த மாதிரி படங்களை வந்து பண்ணணும்னு.
எங்களுக்கு தியேட்டருக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான படங்கள் பண்ணணும்னு நாங்கள் சொன்னால் ப்ரொடியூசர்ஸ் கேட்க மாட்டாங்க, டைரக்டர்ஸும் கேட்க மாட்டாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல கலெக்ஷன் ஆகக்கூடிய படங்கள் பண்ணணும். நல்ல கலெக்ஷன் ஆகக்கூடிய படங்கள்னால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வரணும், ரிப்பீட் ஆடியன்ஸ் வரணும். அது வந்தால் தான் அதிகமாக கலெக்ஷன் பண்ணும். அந்த மாதிரியான படங்களை தேர்ந்தெடுத்து தம்பி விஜய் நடிக்கணும். எனக்கு தெரிஞ்ச வெங்கட் பிரபு படம் கொஞ்சம் ஹியூமரஸாக இருக்கணும்னு நான் கேள்விப்பட்டேன். அதோட ஒன்லைனும் நான் ஒன்று கேள்விப்பட்டேன். அது நான் கேள்விப்பட்டு சரியாக இருந்ததுன்னா அந்த படம் வந்து ஓரளவுக்கு ஒரு நியாயமான வெற்றி அடையும்.
இப்போ சமீப காலத்தில் வந்த திரைப்படத்தில் இந்த படம் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுத்துச்சு, நல்ல படம், வரவேற்கத்தக்க படம், இது மாதிரியான படங்களை தமிழ் ஏதாவது விரல் விட்டு என்ன கூடிய?
நிறைய நிறைய படங்கள். பொன்னியின் செல்வன் 1, விக்ரம் ஒரு மிகப்பெரிய மாபெரும் வெற்றி தானே, மாபெரும் லாபத்தை கொடுத்த படங்கள் தானே.
ஓகே சார். இந்த சிறிய படங்கள்ல சார், இப்போ குட் நைட் மாதிரியான படங்கள்லாம் நல்ல
குட் நைட்டு, அந்த போர் தொழில்னு ஒரு படம் எக்ஸ்ட்ரானரியாக ஓடிச்சு, அற்புதமாக ஓடிச்சு. அது நல்ல லாபம் தான்.
இப்போ இது மாதிரியான சின்ன படங்களுக்கான இந்த மாதிரி பெரிய படங்கள் வரும்போது ஸ்க்ரீன் கிடைக்கிறது இல்லையே, அல்லது தேட்டருக்காரங்க போட விரும்ப மாட்டாங்கிற ஒரு சின்ன ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா சார்?
இல்லை, அது தவறான தகவல். நாங்கள் எல்லா படத்தையும் ஒரே மாதிரி தான் நாங்கள் வெளியிடுறோம். இப்போ இன்றைக்கி வந்து பாரதி ராஜா சாருடைய சன்னு டைரக்ட் பண்ணியிருக்கிற ஒரு படம் மார்கழி திங்கள் ரிலீஸ் ஆகுது. அதுவுமே கிட்டத்தட்ட சற்றேறக்குறைய 200 ஸ்க்ரீன்ஸ்க்கு மேலே விழுந்திருக்கு அந்த படமும்.
ஓகே சார், அப்படி பேக் டு லியோ வரலாம் சார். அந்த லியோ வசூல்னு பேசும்பொழுது திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, தமிழ் இண்டஸ்ட்ரியில் லியோ வந்து நம்பர் 1 படமாக மாறணும்னா ஒரு சில திரைப்படங்களை முறியடிக்க வேண்டிய அவசியம் இருக்கும்போது எந்த படம் நம்பர் 1ல இருக்குது?
இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்பர் 1 வசூல் Ponniyin Selvan part 1, number 2 Jailer, number 3 Vikram. இதான் இன்றைக்கி உள்ள பொசிஷன்.
இப்போ இதில் அந்த ஜெயிலரை ஏன்னா இந்த ஆக்சுவலி ஜெயிலர் படத்தில் ஆடியோ லான்ச்சில் ரஜினி சார் பேசினதுலேருந்து இந்த லியோ ஹைப் இப்படி ஏறிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த லியோ திரைப்படம் ஜெயிலர் வசூலை முறியடிக்குமா, இதன் காரணத்தினால முறியடிக்கும் இப்படிலாம் எழுதுறாங்களே, அதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா சார் உங்களோட பார்வையில்?
அது அவங்க என்ன மாதிரி எழுதுறாங்கன்னு தெரியாது. பட் இப்போ படம் போகிற போக்க பார்த்தா இந்த புதன் வியாழன் இன்னைக்கு மார்னிங் ஷோ உள்ள வசூலெல்லாம் பார்த்தாக்க இந்த படம் ஜெயிலரை முந்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
மீன் முதல் 3 நாட்கள் இருந்த வரவேற்பு பிறகு குறைய குறைய குறைய.
முதல் 6 நாட்கள்
முதல் 6 நாள் ஆனால் நல்ல வரவேற்பு.
அருமையான வரவேற்பு.
இப்போ இதுக்கப்புறம் இப்போ நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன் சார், தேர்ட் அந்த
இல்லை, அதில் எல்லாருமே இப்போ உங்களுக்கு மூலமாக ஒரு ரொம்ப தெளிவான ஒரு தமிழ்நாட்டு மக்கள் தொகை உள்ளோன்னு ஒரு கணக்கு சென்சஸ் வச்சுருப்பாங்க. அதில் படம் பார்க்குறவங்க எண்ணிக்கைன்னு ஒரு கணக்கு இருக்கும். ரெகுலராக அவங்க படம் பார்ப்பாங்க. அதே மாதிரி விஜய் படத்தை எஸ்பெஷலி பார்க்குறவங்கன்னு ஒரு குரூப் இருக்கும். அவங்க எல்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்க. ஸோ இது தாண்டுமா, இது முந்துமா, இது துள்ளி குதிக்குமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இதெல்லாம் குதிக்காதுன்னு நான் சொல்கிறேன்.
சார், இப்போ அங்கேருந்து இப்போ வேற்றுமொழி படங்கள் இருக்குல்ல சார், முன்பு வந்து இந்த வேற்றுமொழி படங்களுக்கு வந்து இங்கே பெரிய அளவு வரவேற்பு இல்லாமல் இருந்துச்சு. இந்த கேஜிஎஃப் மாதிரியான படங்கள் வரும்போதெல்லாம் இங்கே ஒரு நல்ல ஓப்பனிங் இருக்குது. ஆனால் தமிழ் திரைப்படங்களுக்கு அங்கே வந்து இந்த ஸ்க்ரீன் பங்கீடு இருக்கட்டும், திரையரங்கு கொடுக்குறதா இருக்கட்டும், இது நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது சார். இதை
ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு விக்ரம் எடுத்துக்குவோம், ஒரு இப்போ இந்த லியோ எடுத்துக்குவோம், ஒரு ஜெயிலர் எடுத்துக்குவோம். கேரளா, கர்நாடகா, ஆந்திராலலாம் நல்ல நிறைய ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆந்திராலே பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணா சாருடைய படம் ஒன்று ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி இந்த ரவி தேஜாவோட படம் ஒன்று ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கு ஈக்குவலாக இதுக்கும் ஸ்க்ரீன்லாம் கொடுத்துருக்காங்களே. அந்த வாட்டாள் நாகராஜன் ஒருத்தர் சொன்னார், அந்த லியோ படத்தை நாங்கள் வெளியிட அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னார். இப்போ நம்ம தம்பி சித்தார்த் அங்கே போய் ஒரு இன்டர்வியூ நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே கொஞ்சம் அந்த கர்நாடகா சேர்ந்த அமைப்பினர் சில வந்து பண்ணாங்க. இதெல்லாம் it is all in the game. அது அவங்க அவங்களுடைய அவங்களுக்கு என்ன அஜெண்டாவோ அதை அவங்க பண்ணுறாங்க.
சார் ரஜினி சாருக்கு பிறகு ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைச்சதுன்னா நடிகர் விஜய் அவர்களை பார்க்கலாம்.
ஆமாம்,
இதற்கு பிறகு ஒரு அடுத்த தலைமுறை நடிகர்களாக இந்த நடிகர்களுடைய படத்தெல்லாம் திரையரங்கில் குடும்பமாக வந்து ரசிக்கிறாங்க அப்படிங்கும்போது உங்கள் பார்வை
எல்லாருடைய படங்களையும் ரசிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இவங்களுக்கெல்லாம் அடுத்தாப்புல சிவகார்த்திகேயனுக்கு ஒரு நல்ல ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்குது.
ஃபேமிலி ஆடியன்ஸை உள்ளே வராங்க அப்படின்னு நம்புறீங்க, ரைட்டா சார்? அடுத்து thalaivar 171 குறித்து ஏதாவது பேச்சுக்கள் இருக்கா? ஏன்னா நீங்கள் குறிப்பாக என்ன ரஜினி சாருக்கு
அந்த தம்பி ஞானவேல் இருக்கா அப்படி இல்லை, அவர் ஆனந்த விகடனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருந்த என்னுடைய ஃப்ரெண்டு.
ஆமாம்
பிரகாஷ் ராஜ் ப்ரொடக்ஷன்ஸில் முத முத கதை எழுதும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிய தம்பி, நல்லா பண்ணுவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நல்ல cast and crew Amitabh Bachchan sir இருக்காங்க. அவங்களாம் இப்போ சொல்லவே வேண்டியதே கிடையாது. இன்னும் 2-3 ஸ்டார்ஸ் அதில் வந்து ஆட் ஆக போகிறாங்க. அதை இப்போ நம்ம சொல்லக்கூடாது, அவங்க ப்ரொடக்ஷன் அவங்களே டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் ஒரு நல்ல படமாக, ஒரு பொழுதுபோக்கு படமாக, வெற்றி படமாக அமையணும்னு சொல்லிட்டு நான் வந்து வாழ்த்துறேன்.
சரி சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், ஒன்றும் இல்லை. அடுத்ததாக சூர்யா சார் கங்குவா திரைப்படம் 3Dல வெளியாகுது. ஓகே சார், இந்த புது முயற்சிகளை எப்படி பார்க்குறீங்கன்னு தான் சார், வேறு எதுவும்
புது முயற்சியில் நாங்களை வரவேற்கிறோம். இப்போ டால்பி வந்தது, டால்பிக்கு அப்புறம் அட்மாஸ் வந்தது, அப்புறம் 7.1 வந்தது, இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா டெவலப்பு. இப்போ கமல் சார் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் ஒவ்வொரு முறை ஃபாரின் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா புது புது கேமரா தான் வாங்கிட்டு வருவார். இப்போ நம்மலாம் போனோம்னா ஒரு சென்ட் பாட்டில் வாங்கிட்டு வருவோம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு துணி அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வருவோம், இல்லை வேறு ஏதாவது ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸு. அவர் பட்டு இன்றைக்கி வந்து என்ன புதுசாக கேமரா வந்திருக்கு, அதில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். நம்ம ப்ரொடக்ஷன்ஸ் ஒவ்வொரு வரும்போது ஒரு கேமரா ஒன்று புதுசாக வாங்கிட்டே வருவார். அந்த மாதிரியான இன்னோவேட்டிவ்ஸ் ஐடியாஸ் அவருக்கு. ஸோ ஒவ்வொரு விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சிக்கும் டெவலப்மெண்ட்டுக்கும் சினிமா தயாராக தான் இருக்குது.
So far is theatres concern, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய தேட்டர் இருக்குது. இந்த 4 செவரு மட்டும் அப்படியே வச்சுக்குவாங்க. கம்ப்ளீட்டாக உள்ளுக்குள்ளே ஃப்ளோரிங் மாற்றி, சீட்டு மாற்றி, ஸ்க்ரீன் மாற்றி, ரெஸ்ட் ரூம் மாற்றி, ப்ரொஜெக்டர் மாற்றி பண்ணாங்கன்னா, ஏசி போட்டுட்டாங்கன்னா அது கலெக்ஷன் நல்லா தான் வருது.
இந்த வரும் நாட்கள் இந்த லியோ குறித்து கேட்டிருந்தா அது முடிஞ்சுச்சு. இந்த தேட்டருக்காரங்களுக்கும் இந்த ப்ரொடியூசருக்கும் இடையே ஒரு சுமூகமான முடிவு இருக்கணும் அப்படிலாம் வந்து நியூஸ் சேனல்ஸில் எழுதிட்டு இருக்காங்க. அப்படி ஏதாவது ஒரு கிளாஸ் போய்கிட்டு இருக்கா சார்? அது மட்டும்
எந்த கிளாஷும் போகலை. பட் எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்னு சொல்லிட்டு மிக விரைவில் திருப்பூர் சுப்பிரமணி சார் தலைமையில் இருக்கிற அசோசியேஷனும் சரி, எங்கள் பன்னீர்செல்வம் சார் தலைமையில் இருக்கிற அசோசியேஷனும் சரி, விரைவில் எங்களோட பொதுக்குழு கூட இருக்குது. அது அது ரெண்டு ஜெனரல் பாடியும் ஆஃப்டர் தீபாவளி மீட்டிங் பண்ணி அதில் சில முடிவுகள் எடுத்து எப்படி எப்படி ஃபர்தராக வருங்காலத்தில் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணுறதுன்னு சொல்லி டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ப்ரொடியூசர்ஸ்க்கோ நம்ம டிஸ்ட்ரிபியூட்டருக்கோ சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஒரு ஜாயிண்ட்டாக பேசி ஒரு நல்ல முடிவெடுத்து இனி வருங்காலத்தில் தொழில் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீட்டாக பண்ணுற மாதிரி அதுக்கு பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதுக்கு எங்கள் பன்னீர்செல்வம் சார் எல்லாம் போஸ்ட் தீபாவளி வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி இடம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த கூட்டம் நடக்கும். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தேட்டருக்காரங்க வருவாங்க. அப்போ அதை பேசி நம்ம டிசைட் பண்ணுவோம்.
ஐ மீன் இந்த ப்ரொடியூசர்ஸ் அண்ட் தேட்டருக்காரங்களே எந்த பர்சன்டேஜ் இதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அது ஒரு குழப்பமும் இல்லாமல் போயிடும் சார்.
அந்த டேர்ம்ஸையும் நாங்கள் டிசைட் பண்ணணும். இன்னொன்று, ஒரு படம் ரிலீஸ் டேட்லேருந்து எத்தனை வாரங்கள் கழித்து ஓடிடியில் போடணும், அதையும் முக்கியமான பிரச்சனை நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.
இது ஆக்சுவலி இப்போ ஹிந்தியில் அந்த இஷ்யூ இப்போ லியோக்கு வந்தது சார், 4 வாரங்களுக்கு பிறகு ஓடிடியில் அப்படிங்கும்போது தமிழுக்கு அது என்ன டேர்ம்ஸில் இருக்குது சார் தற்போது?
அது ஹிந்தியில் எல்லா படங்களுக்கும் 8 வீக்ஸ்ன்னு இருக்குது,
ஓகே சார். இப்போ தமிழில் அது மாதிரி ஏதாவது இப்போ அதை தான் கொண்டு வர போகிறீங்க.
அதை கொண்டு வர போகிறோம். அதான் நாங்கள் பேச போகிறோம். பேசிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வருவோம்.
ஓகே சார், பேசிட்டு நல்ல முடிவில் எடுத்துகிட்டு இந்த கடைசி நேரத்தில் குழப்பங்கள் இல்லாமல் திரைப்படம் தியேட்டருக்கு வந்துட்டால் பிரச்சனை இல்லாமல்.
அப்படி தான் நாங்களும் நினைக்கிறோம்.
Okay sir, audience point of அதான் சார் நினைக்கிறேன்.
We wish the same.
Okay sir, தீபாவளிக்கு வர படங்கள் குறித்து அந்த சமயத்தில் பேசுவோம் சார். நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
ரொம்ப நன்றி.